வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுகவுடன் கூட்டணி இல்லை திடீரென அறிவித்த பிரேமலதா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கான ஆள் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக உடன் தேமுதிக கூட்டணி அமைக்கும் அப்படின்றத அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய புள்ளிகளும் ஏன் எடப்பாடி பழனிசாமியை கூட வந்து ஒரு பக்கம் வந்து தொடர்ந்து சொல்லிட்டோ அதுக்கான ஹிண்ட்டுகளை கொடுத்தோ அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போ என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில சிக்கல்களும் ஒரு சில விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அதாவது என்னவென்றால் தற்பொழுது இபிஎஸ் தலைமையில் வந்து நேற்று வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் சிலர் அதிமுக தேமுதிக கூட்டணி பற்றி கேட்டதாக கூறப்படுகிறது. அதில் பிரேமலதாவுக்கு பதினாலு தொகுதிகளை கேட்பதாகவும் இதனால் கூட்டணி கணக்கு வேலைக்கு ஆகாது என இபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாகவே கூறியதாக தகவல்கள் கசிந்துள்ளது. எனவே இதனை அறிந்த தேமுதிக தரப்பு தற்பொழுது திமுக அல்லது தவெக ஆகிய இரு ஆப்ஷனைகளை மட்டுமே வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்போது அதிமுகவிடம் வந்து பேசி வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து அதற்கான பிடி கொடுக்காத நிலைமையில் வேறு பக்கம் செல்வதே நமக்கு நல்லது என்ற ஒரு நோக்கத்திலும் முடிவிலும் வந்து தேமுதிக இருந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்பொழுதுதான் அவர்களும் சரி தேமுதிகவும் சரி தேமுதிக கட்சி நிர்வாகிகளும் தேமுதிக தொண்டர்களும் ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா உரிய அங்கீகாரமும் ஆதரவும் அவங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய விஷயங்களும் கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொகுதிகள் வந்து அதிகமாக கேட்டு தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ நமக்கு எங்கே தராங்களோ அந்த இடத்துக்கு நம்ம சென்று விடலாம் அப்படின்ற முடிவிலும் அந்த ஆப்ஷனில் திமுக தவெக மட்டும் வச்சிருக்கிறதாகவும் இதில் யார் ஒத்து வராங்களோ அவங்க பக்கம் போயிடலாம் அப்படின்ற முடிவில் தான் வந்து தேமுதிக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக பிரேமலதா அவர்கள். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி கொண்டு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து பிப்ரவரியும் பிறந்து விட்டது. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தீவிரமாக இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வந்து தேர்தல் முடிவுகளையும் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். அதாவது தேர்தல் தேதியும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? மேலும் இதனை தொடர்ந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக அரசியல் பணிகள்லேயும் வந்து தேமுதிக இறங்கிட்டு இருக்கு, அதிமுகவும் இறங்கிட்டு இருக்கு. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை பேசி ஏதாவது பண்ணுறாங்களா தேமுதிக அதிமுக கூட்டணியும் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் தற்பொழுது வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத பிரேமலதா அவர்கள் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறாராம் தேமுதிகவில். ஏன்னா அவங்க வந்து தொகுதி தரத்துக்கு மறுப்புறாங்க, அதனால் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்களா. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.